பேர் மான்விழி, நான் ராம்கியோட ஒய்ஃபு சார். அவர் அன்டைமில் எப்பொழுதுமே அன்டைம் தான் வருவார். நிறைய ஹெவி டோஸ் இன்ஜெக்ஷனு, டேப்லெட்டு, நிறைய அந்த ப்ரோட்டீன்லாம் நிறைய எடுத்திருக்காரு. சிக்கன் நிறைய யூஸ் பண்ணார். நான் எவ்வளோ சொன்னேன், அவர் அதை கேட்கவே இல்லை. கேட்காம அது போயிட்டு மூணு மணிக்கு வர்றது, நாலு மணிக்கு வர்றது, இதே மாதிரி வந்துருந்து ஹெவி டோஸ் போட்டு நான் போடும் போதே சொன்னேன் சார், அதெல்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு. அதை கூட அவர் கேட்கவே இல்லை. கேட்காம அதிகமாக இது பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு அதிகமாக எடுத்து ஹெவி டோஸ் எடுத்ததுனால தான் சார் அவருக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருந்துச்சு. அவருக்கு அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு பெயின், கால் வலிக்குது, கை வலிக்குது, இது மட்டும்தான் சார் அவர் சொன்னார். தலை வலிக்குதுன்னு சொன்னார். நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா எங்களால் முடியாமல் தான் நான் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே போயும் அவரால் எதுவுமே பண்ண முடியல. நான் கூட இருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேன். கால் அமுத்துறது, கை அமுத்துறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ கூட அவரால் அது எதுவுமே இது பண்ண முடியல சார்.
எவ்வளோ நாளாக இது இருந்தது? என்ன திடீர்னு வந்தது?
சார் ரெண்டு நாள் சனிக்கிழமை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன் சார். கூப்பிட்டு போனோடனே அவருக்கு லைட்டாக வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நான் ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகும்போது அவருக்கு சுகர் வந்து இருபத்தி மூணு தான் இருந்துச்சு. இருபத்தி மூணு இருக்கிறதுனால இது வந்து பிரெயின் அட்டாக் ஆகும், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க சார். அதுக்கப்புறமா அவரால் ரொம்ப முடியவே இல்லை. கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாருன்னு சொல்லிட்டு நான் நிச்சானி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே கூப்பிட்டு போயும் அவரை எங்களால் எதுவுமே இது பண்ண முடியாமல் நாங்கள் நேஷ்னல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே போயிட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க சார். வாங்கின உடனே சரி ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறாங்க வாங்குறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா என்னை கூப்பிட்டு பதினொன்று ஐம்பதுக்கெலாம் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
எத்தனை மாசமா அவர் இந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணாரு?
அவருக்கு எந்த பெயின் எந்த வலியுமே இல்லை சார். அவர் நல்லா தான் இருந்தார். அவருக்கு மஞ்சா காமாலை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். அவருக்கு லைட்டாக வயிறு வலிச்சுது. அவங்க அண்ணியை கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் குமரன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க சார். பார்த்துட்டு அது அவருக்கு நார்மலாக ஆயிடுச்சு. அவருக்கு செரிமானம் ஆகாது, மோஷன் போயிட்டே இருப்பார்.
எத்தனை கிலோ சிக்கன் எடுத்துப்பார் உடற்பயிற்சி செய்யும்போது?
சிக்கன் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எடுப்பார் சார்.
ஒரு நாளைக்கா?
கம்பல்சரி எடுப்பார். சிக்கனு அஞ்சு முட்டை கம்பல்சரி எடுப்பார்.
எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் போடுவார்? எவ்வளோ நேரம் work out session use பண்ணுவார்?
work out போடுறதுக்கு நைன் ஓ கிளாக் போவார் சார். ஆனால் அவர் காலையில் த்ரீ ஓ கிளாக் தான் வருவார்.
ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுவாங்க.
ஆமாம், ஹெவி ஒர்க் அவுட் போட ஆரம்பிச்சிட்டார் அவர்.
எத்தனை மாசமா போயிட்டு இருக்காரு?
அவர் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணது யார்?
சிக்ஸ் மந்த்து போனார் சார். தினேஷ்ன்றவர் தான் வீட்டுக்கு வந்திருக்காரு, ஒரு டைம் வந்திருக்காரு. அப்புறமா அவர் அவரோட ஜிம்முக்கு தான் போகிறேன்னு சொன்னாங்க சார். ஆனால் இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணது எனக்கு தெரியாது. ஆனால் டேப்லெட்டு அந்த ப்ரோட்டீன் எல்லாமே இருந்துச்சு. நான் என் டூ டேஷன்லேயே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் காமிச்சேன்.
இப்போ இன்ஜெக்ஷன் என்ன மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும்?
இன்ஜெக்ஷன் போட்டதே என்கிட்ட சொல்லல சார். டேப்லெட் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். ப்ரோட்டீன் எல்லாமே இது பண்ணியிருக்கேன். ப்ரோட்டீன் கூட அது சாக்லேட் ஃப்ளேவர் தான் சார். நான் கூட கூட போய் வாங்கி தான் இருக்கேன். அது அந்த அளவுக்குலாம் அது எதுவுமே இல்லை. அது தண்ணியில் கலந்து அந்த ஷேக்கில் கலந்து தான் குடிப்பார் சார் அவர்.
ஜிம்.
என் பேர் ஷர்மிளா. நான் வந்து ராம்கியோட அண்ணி ஆகுது, அவங்க அண்ணனோட ஒய்ஃப் நான். நேற்று வந்து இது நேற்று வந்து இது மாதிரி வந்து அவனுக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டு இருந்தது. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. நிச்சான் ஹாஸ்பிட்டலில் போனோடனையும் உடனே பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தாங்க. கிரியேட்டின் யூரின் கிரியேட்டின் லெவல் வந்து செவன் இருந்துச்சு. கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னு உடனே சொல்லிட்டாங்க. டயாலிசிஸ் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. பண்ணி ஆகணும்னு நான் நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். மற்ற பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு போயிருக்கு. கிட்னி லிவர் ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஹார்ட் ஃபங்க்ஷன் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் ப்ரோட்டீனும் அதிகமாக எடுத்ததுனால அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் வந்து செஸ்ட்டில் போட்ட மாதிரி சொல்லியிருந்தாங்க, டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நேஷ்னல் ஹாஸ்பிட்டலில் நியூராலஜி டாக்டர் தான் சொன்னாங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் மேடம்?
அது போட்டு போட்டதுனால எல்லா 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 இதுவும் ஃபங்க்ஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால வந்து இது லாஸ்ட் கண்டிஷன், லாஸ்ட் ஸ்டேஜ், இது காப்பாற்ற முடியாது சொல்லிட்டாங்க. பட் அப்புறம் ஹார்ட்டை வந்து செயல்படுத்துறதுக்காக நல்லா புஷ் பம்பிங்லாம் பண்ணாங்க. உடனே மூக்கில் கண்ணுலாம் பிளட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இதுலேயே நைட்டு நைட்டு லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கெலாம் டெத் ஆகிட்டாங்க சொன்னாங்க. நியூராலஜி டாக்டர் சொன்னாங்க, நிச்சானி ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, நியூராலஜி டாக்டர் சொன்னாங்க, இந்த ப்ரோட்டீன் இன்டேக் அதிகமாக பண்ணதுனால தான் ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்கள் உடனே டயாலிசிஸ் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நேஷனல் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, நீங்கள் இன்ஜெக்ஷன் எதனா போட்டிருக்காங்களான்னு கேட்டதுக்கு அதை பற்றி தெரியல, விசாரிச்சுட்டு பிறகு தான் சொன்னாங்க இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய ஆரம்பிச்சது.
என் பேர் புவனேஷ். இந்த மாதிரி என்னோட இறந்தவர் என்னோடய ஃப்ரெண்டு தான். சடனாக ஒரு டூ டேஸாக வந்து அவருக்கு ஸ்டமக் பெயின் இருந்துச்சு. திடீர்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனது வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் அளவுக்கு மீறி ரொம்ப ஹெவி டோசேஜ்லாம் எடுத்திருக்காரு, கிரியேட்டின் அளவு, அதனால் வந்து அவருக்கு லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்டைமில் தான் ஒர்க் அவுட் போடுவார். அவருக்கு இந்த இஷ்யூ இருக்குதுன்னு தெரியாமலே அவருக்கு எல்லாத்தையும் சஜஷன் பண்ணியிருந்திருக்காங்க.
ஆ, இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டிருக்காரு? என்ன இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே தெரியல. அது எதுவுமே எங்களுக்கு ஷே ரெஃபரும் பண்ண மாட்டாங்க, ஷேரும் பண்ண மாட்டாங்க.
ஆ,
டாக்டர் என்ன சொல்லியிருந்தாருமா? என்ன ப்ராப்ளமாக இருக்குது, என்ன எதனால் அவர் இறந்தார் சொன்னாங்க?
டாக்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருக்கு வந்து லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எத்தனை மாதமா?
இது வந்து ஒரு த்ரீ டேஸாக தான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு அதாவது அளவுக்கு மீறியான டோஸ் தான் டோசேஜ் எடுத்திருக்காரு.
அப்படின்னு டாக்டர் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தார்.
ஆ, டாக்டர் எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
என்ன டோஸ்? என்னன்னா மருந்தா மருந்தா இல்லை மாத்திரையா?
இல்லை, அது கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.